அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யா புதன் குரு சூரியன் சுக்கரன் பல கிரகநிலைகளுடன் இணைந்து பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் சஞ்சரிக்க போகிறாருங்க அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய வேளையில் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானத்தில் அவர்களுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சப்தம பார்வை சகாயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் பதிவதால் தருணத்தில் குடும்ப உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலுமே உச்சபட்ச வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் நட்பை கொண்டாடக்கூடிய புதனின் அமைப்பால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியும் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே ஒளி பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார் அறிவாற்றலை அதீதமாக கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார்ங்க எனவேதான் புதிய காரகன் என்று அழைக்கப்படுகிறார் நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதன் ஒருவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் வலுவாக கொடுக்க கூடியவராக இருக்கிறாருங்க புதன் அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் மிகவும் வலுவாக குரு சூரியன் சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க வித்யா காரகரான புதன் எனவே குடும்பம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை கல்வி என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க ஏனென்றால் பார்வையில் சூரியன் மற்றும் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே குருவுடனும் இணையக்கூடிய இந்த வேளையில் பல வகையில அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி ராகு கேது செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் உள்ளன ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் ஆனால் அதே வேளையில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாரங்க குறிப்பாக புதனுக்கு பகை கிரகம் என்றால் அது சந்திரன் மட்டும்தான் ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சமகிரகமாக இருக்கிறார் எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாரங்க சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் அவருக்கு ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது கன்னி ராசி உச்ச வீடாக இருக்கிறது மீனராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது கடகராசி பகை வீடாக பார்க்கப்படுகிறது இப்படி இருந்தாலும் கூட தற்போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ராசியில் வலுவாக மே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரை இணைந்து பல்வேறு வகையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக புத ஆதித்ய யோகம் புத யோகம் புத குரு யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது யோகம் குரு யோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாரங்க பாவ கிரக சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்பட்டு அபசு பலன்களை வழங்கினாலும் கூட குரு சுக்ரன் ஆகிய இரண்டு சுப கிரகங்களுடன் இணைந்து மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்துல மிக பெரிய சிக்கல்கள் சவால் நிறைந்த பணிகள் இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருக்கிறாருங்க புதன் அப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை மிக எளிதாக கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமாக இல்லை என்றால் நிச்சயமாக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட இடியா பசுக்களை போல் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தவராக இருக்கக்கூடியவர் புதன் மட்டும்தான் அப்படிப்பட்ட புதன் தற்போது பல கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பள்ளி வேறு வகையான பல பல நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் அரசியல் சதுரங்கத்தில் மாற்றங்களை அதிரடியாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க மிக பக்கபலமாக சுக்கரன் மற்றும் சனி உட்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்று தர இந்த தருணத்தில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கன கச்சிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றி புதன் எனவே இந்த கல்வி ஆண்டு துவங்கியதிலிருந்தே கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய வகையில பல அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் எழுத்துத் தேர்வு நேர்முகத் தேர்வு போட்டி தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன் வித்யா கரகரான புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்ற பார்க்க போது கண்ணிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜ யோகாதிபதியும் அதிபதியுமாக இருப்பவர் புதன்தான் அப்படிப்பட்டவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதி சஞ்சரித்ததால் எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கலாகவும் சில தேவையில்லாத வார்த்தைகளால் மனவரத்தம் வேதனை மற்றும் உறவுகளை கையாளுவதில் ஏற்பட்ட சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் களையக்கூடிய வாய்ப்பை இந்த தருணத்தில் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் உறவுகளை கையாளக்கூடிய சிறந்த அறிவாற்றலை கொடுக்க போகிறார் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய தடைகள் சிக்கல்கள் அனைத்தையும் நுணுக்கமாக கண்டறிந்து அவற்றை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது அவற்றில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது அது தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனியும் மிக வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் குரு ஒன்பதில் இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக பெற்றிருக்கும் போது சுக்கரன் சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிரந்தர பணி வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு விரும்பிய வேலை வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வாய்ப்பு என பல நல்ல விஷயங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு பல்வேறு வகையான தடை விலகுகிறது விவசாய துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளின் நலனை பேணிகாக்கக்கூடிய குரு சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஒன்பதில் இணைந்து புதனுடன் சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எந்த பணியை எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் அசூர வளர்ச்சியும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் இந்த தருணத்தை கனிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சி மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயம் கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு